சாயப்பாவை வணங்கும் போது உங்களுக்கு பிரச்சனைகள் பல மடங்கு அதிகரிச்சதுன்னா உங்களுக்கு நல்லது நடக்குதுன்னு அர்த்தம். சாயப்பா உங்களை தெரிஞ்சு வச்சிருக்காருன்னு அர்த்தம். இந்த பதிவை முழுசா கேட்டாதான் சில பேர் எனக்கு இன்னும் பிரச்சனை வரலையே அப்படின்னு கடவுள்கிட்ட நீங்க போய் முறையிடுவீங்க. ஏன்னா பெரிய பெரிய விஷயங்கள் இந்த பதிவில் அடங்கியிருக்கு. இதை முழுவதுமாக கேட்டாதான் அவர் எப்படிப்பட்டவர், நம்ம வாழ்க்கையில ஏன் இவ்வளோ பெரிய பிரச்சனைகளை அவர் வணங்கினதுக்கு அப்புறம் நம்மளை வருது, நம்மக்கிட்ட வருது, இதை எதிர்கொள்வதற்கு நான் என்னென்ன முயற்சிகள் எடுக்காம தவறிட்டேன், இது எல்லாமே இந்த பதிவில் உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ளது. உங்க வாழ்க்கையில சாயப்பா இல்லை, பிரச்சனைகள் வரதால நான் ஒதுங்குறேன் அப்படின்னா நீங்க பேராபத்தை சந்திக்க போறீங்கன்னு அர்த்தம். ஆனால் எந்த கடவுளை வணங்கினாலும் உங்களுக்கு பிரச்சனைகள் வருதுன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்குது உங்க வாழ்க்கை. இதுல இருந்து என்ன மாதிரியான வழிகளை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவு. இதை முழுவதும் கேளுங்க. சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, மிக பெரிய ஆறுதல் நம்ம சாயப்பாவோட வார்த்தைகள். அது ஆறுதல் மட்டும் இல்லை, அது வெற்றிக்கான ஆரம்பம். உங்க வாழ்க்கையில அடுக்கடுக்கா தோல்விகளை சுமந்த உங்களுக்கு சாயப்பாவோட வழியோ வெற்றி படிக்கட்டுக்களா அது மாறும். நாம் இங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்திருக்கோம். ஒரே பலம், ஒரே வழி. இது ஒரு வழி பாதை மட்டும்தான், திருப்பி போக வாய்ப்பே கிடையாது. யாரை நோக்கி போறோம்? சாயப்பாவை நோக்கி போறோம். சாயப்பா ஒரு தூரத்துல இருக்கிறார், அவர் நம்ம கண்ணுக்கு தெரிகிறார். நாம வீட்டில் இருந்து எல்லாம் ஒன்னா சேர்ந்து அவரை நோக்கி போறோம். போற வழியில பலவிதமான தர்ம சங்கடங்களும் பலவிதமான மாயைகளும் கர்மாக்களும் குறுக்கீடுகள் செய்து கொண்டே இருக்கின்றன. ஸோ அதையும் தாண்டி நாம போறோம். இந்த போற வழியில பல தோல்விகள், இடைஞ்சல்கள் உங்களோட பாதையை வழிமறிக்குது. அது அவரோட இடத்துக்கு போகக்கூடாதுன்னு பெரிய அளவுல முயற்சிகளும் செய்யுது.
இது தெரியாம இங்க நடக்கிறவங்களுக்கு இதை பார்த்து ஒரு குழப்பம் இருக்கும். ஆனா தெரிஞ்சு நடக்கக்கூடிய அன்பேசாய் சொந்தங்களுக்கு இதை குறித்து ஒரு புரிதல் இங்க நிச்சயமா இருக்குது. அந்த புரிதல் தான் உங்க வாழ்க்கைய செமையா வாழ வைப்பதற்கு ஒரு அடிப்படையா அமையுது. கடந்த காலத்துல ஏற்பட்ட காயம் கண்டிப்பா மறக்கக்கூடாது. ஏன்னா மறுபடியும் காயம் வரக்கூடாது அப்படின்ற உணர்வு இருந்துச்சுன்னா கடந்த காலத்துல ஏற்பட்ட காயத்தை மறக்கவே கூடாது. நம்ம மறந்துட்டோம்னா இந்த பாதையை நம்ம மறந்துடுவோம். அப்போ அந்த வைராக்கியத்தோட அந்த பாதையில நடக்கணும். அவரை நோக்கி நான் நடக்கும்போது நான் வீழ்த்தப்படுவது இல்லை. வாக்கு தத்துவமா வச்சுக்கலாமா அன்பே சாயில? அவரை நோக்கி நான் நடக்கும் பொழுது நான் வீழ்த்தப்படுவது இல்லை. ஸோ எந்த காரணத்தை கொண்டும் எந்த அம்பும் உங்களை தாக்காது. அந்த அம்புகள் அதையும் மீறி தாக்குச்சு அப்படின்னா அந்த அம்பை எடுத்து எரிஞ்சு தூக்கி போட்டு நீங்க போய்கிட்டே இருங்க. வலிக்கும், வலி இருக்கும். வலிச்சாதான வாழ்க்கை. வலி இல்லாம நான் நடக்கணும்னா நடக்கவே முடியாது. ஸோ நடந்தாதான் ஜெயிக்க முடியும்னா வலியை அனுபவிச்சு தான் ஆகணும். காலையில பல பேர் வாக்கிங் போறாங்க. எல்லாருக்கும் கால் வலி இல்லாமலா இருக்கும்? எல்லாருக்கும் வலி இருக்கும். அப்போ வலி நல்லது. கையை தூக்கி காலை தூக்கி எக்ஸசைஸ் பண்ணும்போது கை வலிக்குது. அதே அமைதியா பெட்டில் ஃபேனை போட்டு இளையராஜா பாட்டு கேட்கும்போது எந்த வலியும் இல்லை. அப்படியே உட்காந்து இளையராஜா பாட்டை கேட்டுக்கிட்டு சாப்பிட்டு பெட்டில் படுத்துக்கிட்டு பிடிச்ச பாட்டுகளை கேட்டுக்கிட்டு இருந்தா உடம்பு என்ன ஆகும்? கெட்டு போயிடும். ஸோ உடம்புக்கு வலி கொடுக்கணும், உடம்பு சூடாகணும். சில பேர் பெரியவங்க சொல்லுவாங்க, ஏண்டா உனக்கு சூடு இல்லை சொரணை இல்லையா? உடம்புக்கு சூடும் சொரணையும் இருந்தாதான் அவ உயிரோட இருக்கிறான்னு அர்த்தம். சூடும் சொரணையும் இல்லைன்னா அவ செத்து போயிட்டான்னு அர்த்தம். ஸோ இறந்தவங்களுக்கு தான் பாடி அப்படி இருக்கும். அப்போ நம்ம கையை காலை ஆட்டினாதான் உடம்புக்கு பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். அந்த கையை காலை ஆட்டும் போது வலிக்க தான் செய்யும். அந்த வலி நல்லது. அதே போல வாழ்க்கையில கர்மாக்கள் மூலமா உங்களுக்கு குறுக்கீடுகள் வரும்போது அது நிச்சயமா வலியை ஏற்படுத்தும். அந்த வலியும் உங்களுக்கு மிகவும் நல்லது உங்க வாழ்க்கையில வெற்றி நட போடுவதற்கு. இங்க எல்லாருக்கும் வெற்றி பெறணும். யாருக்காவது இதுல மாற்று கருத்து இருக்கா? யாராவது தோல்வி அடையணும்னு சொல்ல முடியுமா? இல்ல பேச்சுக்காக தான் கடவுள்கிட்ட சொல்லுவாங்களா, நான் தோல்வி அடையணும், எனக்கு வெற்றி போதும், இனிமேல் நான் தோல்வியை தான் பார்க்கணும், இனிமேல் நான் துன்பத்தை தான் பார்க்கணும், இனி கண்ணீரை மட்டும்தான் நான் என் கண்ணில் பார்க்கணும்னு யாராவது எங்கேயாவது சொல்ல முடியுமா? ஸோ மறந்தும் கூட நம்ம அப்படி பிரார்த்திக்க மாட்டோம். ஏன்னா அது மனுஷனுக்கு ஆகாதது. அப்போ வாழ்க்கையில வெற்றி நட போடணும் அப்படின்னா வலியை ஏத்துக்கிறியான்னு சாயப்பா கேட்கிறாரு. இதுக்கு பதில நீங்களே அவர்கிட்ட கமெண்ட் மூலமா சொல்லிடுங்க. அப்ப சாயப்பாவோட வழி இங்க வெற்றியை குறிக்கக்கூடிய வழி. அப்ப அவருடைய வழியில போகும்போது உங்களுக்கு பல இடத்துல உபாதைகள் வரலாம். என்கிட்ட சில பேர் சொல்லுவாங்க, சாயப்பாவை வணங்குறதுக்கு முன்னாடி கூட இப்படிப்பட்ட பிரச்சனை எனக்கு வரல, ஆனா அவரை வணங்கும் போதுதான் எனக்கு அதிகமா பிரச்சனை வருது, அதனால எங்க வீட்டுல சாயப்பாவை கும்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, நாங்களும் சாயப்பாவோட சிலையை ஓரமா எடுத்து வச்சுட்டோம், இல்லை கோயிலில் கொண்டு போய் கொடுத்துட்டோன்னு இப்போ சமீபத்துல ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க. அப்போ நீங்க நான் இப்ப சொன்னது உண்மையாயிடுச்சா இல்லையா? சாயப்பாவை தேடி நீங்க நடக்கும்போது உங்களுக்கு பல உபாதைகள் வரலாம், வரணும். வந்தாதான் நீங்க கரெக்டா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். ஒரு ஜிம்மில் போயிட்டு ஒர்க் அவுட் பண்ணும்போது எனக்கு கை காலே வலிக்கல அப்படின்னு ஜிம் மாஸ்டர்கிட்ட சொன்னா, ஜிம் மாஸ்டர் ஒன்னே ஒன்று தான் சொல்லுவார், நீ எதையுமே பண்ணலை, அதனால தான் உனக்கு கை கால் வலிக்கல. அப்போ அங்கே போயிட்டு உடம்ப ஒரு வழி பண்ணாதான் அந்த ஜிம்முக்கு போகிறதுக்கு உண்டான பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அப்போ சாயப்பாவை நோக்கி நீங்கள் போகும்போது வலிச்சுது அப்படின்னா தான் நீங்கள் அவரை நோக்கி போய்கிட்டு இருக்கீங்க, உங்கள் கர்மா உங்களுக்கு வழியில் இடைஞ்சல்களை உண்டு பண்ணுது அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்கள் தக்க வச்சுக்கலாம். ஸோ நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கேள்வி, சாயப்பா வழியில தான் நான் போகிறேனா இல்லையா, இதை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது, எதை வச்சு உணர்வதுன்னா, வலி அதிகமாக இருக்கா, கஷ்டம் அதிகமாக இருக்கா, துன்பம் அதிகமாக இருக்கா, அப்போ நீ கரெக்டான திசையில் தான் போகிறேன்னு அர்த்தம். இப்படி சொன்ன உடனே அந்த பொண்ணு பயந்துட்டாங்க. என்னன்னா இப்படி சொல்கிறீங்க, இவர்கிட்ட வந்தால் தான் அந்த பிரச்சனை இருக்காதுன்னு நீங்கள் சொல்லுவீங்கன்னு பார்த்தா நீங்கள் புதுசாக ஒன்றும் இல்லை சொல்கிறீங்க, அது எதுக்கு நான் இவரை கும்பிடணும்? இது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பேசினது. இது அன்பே சாய் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வாட்ஸ்அப்பில் நம்ம இருந்தோம் இல்லையா, அப்போ வந்து கேட்ட கேள்விக்கு உண்டான பதில் அது. ஏன்னா நான் சாயப்பா கிட்ட சரண்டர் ஆகும்போது நான் போலீஸ்காரர் என்னை வந்து கூட்டு போகிறதுக்கு ரெடியானார். நீங்கள் வந்து கொடுத்த செக்கு பவுன்ஸ் ஆகிடுச்சுன்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காங்க, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு. அப்போ தான் நினச்சேன், என்னடா அது, எனக்கும் நீங்கள் எப்படி யோசிச்சிங்களோ அது மாதிரி தான் நான் யோசித்தேன். போலீஸ் 2 பேரும் மஃப்டியில் வராங்க என்னை கூட்டு போகிறதுக்கு. எதுக்கு? நான் செக்கு கொடுத்துருக்கேன், செக்கு ரிட்டர்ன் ஆகிடுச்சு, பவுன்ஸ் ஆகிடுச்சு, அதனால நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போய் அதை பண்ணி இதை பண்ணி அது உங்களுக்கு நிறையா சொல்லியிருக்கோம். பட் பிரச்சனை பெருசாக ஆரம்பிச்சது. பல வருஷம் இருக்கக்கூடிய பிரச்சனை ஒரே நாளில் அப்படியே என்ன சொல்கிறது, வானத்துக்கும் பூமிக்கும் இருக்கிற அளவுக்கு பெருசாயிடுச்சு. அது 4 நாள் அந்த பிரச்சனை இருந்துச்சு. அடுத்த 5வது நாள் அந்த பிரச்சனையே காணாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவரே வந்து காம்ப்ரமைஸ் ஆகுறாரு. யாரு? செக்கு எனக்கு என் மேலே கேஸ் கொடுத்தாரு இல்லையா, அவரே காம்ப்ரமைஸ் ஆகி மாதத்துக்கு இவ்வளோ கொடுக்குறேன்னு சொல்லுங்கள், நான் வந்து நீங்கள் கேஷ் கொடுத்த மாதிரி நான் சொல்லி கேஸை வந்து வித்ட்ரா பண்ணிக்கிறேன். அப்போது சாய்பாபாவை பிரார்த்தனை பண்ணி இனிமே வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கணும்னு கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்த எனக்கு இந்த நிலைமை வந்துச்சுன்னா அப்போ இது எவ்வளோ பெரிய துன்பம், புரியுதா உங்களுக்கு? அதை வச்சு தான் நான் சொல்கிறேன், கஷ்டங்கள் வரும், வந்தால் கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். வரலன்னா நீங்கள் இன்னமும் அவர்கிட்ட நெருங்கலைன்னு அர்த்தம். நீங்கள் நெருங்கினா வருதுன்னு அர்த்தம், நெருங்கலைன்னா வரலைன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் உங்களுக்கு கஷ்டங்கள் இன்னும் அதிகமாக வருதுன்னா நீங்கள் நெருங்குறீங்கன்னு அர்த்தம். ஆனால் எதை கண்டும் பயப்படாமல் முன் வச்ச காலை பின் வைக்காம தொடர்ந்து நீங்கள் உங்கள் பயணத்தை, அந்த கடினமான பயணத்தை தொடர்ந்து பயணிக்கணும். ஸோ எல்லாமே உங்களை பயப்படுத்த மட்டும்தான் வரும், எதுவும் உங்களை தொடாது, எல்லாமே பயப்படுத்தும். இந்த அனிமேஷன் படத்தில் நீங்கள் போனீங்க அப்படின்னா மூவியில் தேட்டரில் 3D அந்த கிளாஸ் கொடுத்துருவாங்க, கண்ணாடி ஸ்பெக்ஸ் கொடுத்துருவாங்க, அதை நீங்கள் போட்டு பார்க்கலாம். ஆனால் உங்களை பார்த்த அந்த புலி, சிங்கம், கரடி, குரங்கு, யானை எல்லாம் உங்களை அட்டாக் பண்ணுற மாதிரியே இருக்கும். நம்ம பயந்துருவோம்.
ஏன் இன்னும் ஒரு விஷயம் சொன்னா, கனவு. அப்படியே ஓடுவோம், குட்டு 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 குட்டுன்னு ஓடுவோம். பின்னாடி 10 பேர் துரத்துவாங்க கனவுல. எல்லா மனுஷங்களாம் பார்த்தா ரொம்ப வித்தியாசமாக இருப்பாங்க. நம்ம அலறி அடிச்சுக்கிட்டு ஓடுவோம், ஓடுவோம் ஓடுவோம் ஓடுவோம், வேக வேகமாக ஓடுவோம். ஒரு பெரிய மலை இருக்கும், அந்த மலையோட எட்ஜில் போய் ஓடுவோம். வேறு வழி இல்லாமல் கீழே குதிக்கிற மாதிரி கனவு நடக்கும். இங்கே நாம் காலை வந்து ஒரு அசை அசைப்போம். ஏன்னா குதிக்கும் போது அந்த காலோட அசைவு எப்படி இருக்குமோ அதே போல் நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது அந்த கனவுல அந்த காலை அசைப்போம். இது உங்கள் வாழ்க்கையில் நிறைய பேருக்கு நடந்திருக்கும். இப்போ கனவுல பார்த்தது நடந்துச்சா? அதெல்லாம் ஒரு பயப்படுத்துவதற்கான விஷயங்கள், ஆனால் நடக்காது. ஸோ உங்களுக்கு ஆபத்து வர மாதிரி உங்களுக்கு இந்த கர்மா பாவலா பண்ணும். ஆனால் நீங்கள் ஆபத்தில் சிக்க மாட்டீங்க. இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் தெளிவாக வச்சிங்கன்னா எப்பேற்பட்ட இடத்துல கூட நீங்கள் தைரியமாக துணிஞ்சு நீங்கள் நடக்கலாம். வாழ்க்கையில் பல விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்கள் நாலேஜ் எப்படிப்பட்டதோ, உங்கள் மனம் வலிமை எப்படிப்பட்டதோ அதற்கு உரிய பயிற்சிகள் தான் இங்கே இருக்கு. உங்கள் வலியை எவ்வளோ எடுத்துக்க முடியுமோ அந்த வலிக்கு உட்பட்டு தான் உங்களுக்கு தண்டனை நிற்குது. அதை புரிஞ்சுக்கணும். உங்கள் வலி எவ்வளோ, நீங்கள் எவ்வளோ தாங்குவீங்க. ஸோ 60 கிலோ இருக்கிறவன் எப்படி தாங்குவான்? 80 கிலோ இருக்கிறவன் எப்படி தாங்குவான்? எவ்வளோ பாரத்தை தாங்குவான்? 100 கிலோ இருக்கிறவன் எவ்வளோ பாரத்தை தாங்குவான்? அது மாதிரி கடவுளுக்கு தெரியும் உனக்கு எந்த அளவுக்கு வலியை கொடுத்தா நீ தாங்குவ. அந்த கொடுக்குற வழியில இருந்து வாழ்க்கையில இனி என்ன கத்துப்ப, இனி என்ன நல்வழிப்படுத்துவதற்கு உன் வாழ்க்கையை பயன்படுத்துவ, இதையெல்லாம் கடவுள் தீர்மானிக்கிறார். அப்ப சாயப்பாவை கும்பிடும்போது ஏன் இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வருதுன்னா, அவர்கிட்ட நீங்க ஒரு விஷயத்த சொல்லிட்டீங்க. இந்த ஒரு விஷயத்த சொன்னதால தான் உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகரிக்குது. டைட்டில் இதே வச்சிடலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிரச்சனைகள் எங்க ஆரம்பிக்குது? இந்த ஒரு விஷயத்த சொல்றதால உங்களுக்கு பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகுது. அப்ப இந்த விஷயத்தை நீங்க சொல்லாம இருந்தீங்கன்னா பிரச்சனைகளே உங்க வாழ்க்கையில வராது. அது எதுன்னு நீங்க உங்களால கெஸ் பண்ண முடியுதா? நீங்க என்ன சொல்லி பிரார்த்தனை பண்றீங்க சாயப்பா கிட்ட? அதை நீங்க சொல்லி பிரார்த்தனை பண்றதால தான் உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வருது.
அது என்ன தெரியுமா? சாயப்பா, எனக்கு பிரச்சனைகள் அத்தனையும் தீரணும், என் கடன்கள் அத்தனையும் அடைக்கணும், என்னோட நோய்கள் அத்தனையும் குறையணும். இப்போ இந்த 3 விஷயத்தை நீங்கள் பிரார்த்தனை பண்ணுறீங்க. அப்போ பிரச்சனை தீரணும் அப்படின்னா எப்படி தீரும்? கடன் தீரணும் அப்படின்னா எப்படி தீரும்? ஆரோக்கியம் பெருகணும் அப்படின்னா எப்படி பெருகும்? இந்த 3 விஷயத்துக்கு உண்டான வழிகள் தான் நீங்கள் கேட்டதால சாயப்பா கொடுக்குறாரு. இதுதான் உங்களுக்கு துன்பத்தை கொடுக்குது. அப்போ இந்த 3 விஷயத்தை நீங்கள் கேட்காம இருந்தீங்கன்னா நீங்கள் எந்த சிக்கல்லையும் சிக்க மாட்டீங்க. புரியலையா? இப்போ பிரச்சனை தீர அப்படின்னா சவால்களை நீங்கள் எதிர்கொள்ளணும். அப்போ சவால்களை எதிர்கொள்ளணும் அப்படின்னா பிரச்சனைகள் உங்கள் முன்னாடி வரும். ஓகே, பிரச்சனைகள் உங்கள் முன்னாடி வரும். உங்கள் முன்னாடி வருது. இப்போ சாயப்பா துணையோட அதை நீங்கள் அதுக்கிட்ட எதிர்த்து சண்டை போடணும். இவ்வளோதான். இப்போ நீங்கள் சண்டை போடும்போது தான் என்ன நினைக்கிறீங்கன்னா, நான் பாட்டுக்கு அமைதியாக தானே இருந்தேன், நான் எதுவும் பண்ணாமல் தானே இருந்தேன், ஆனால் இவர் கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் பிரச்சனைகள் அதிகரிச்சிருக்கு. இந்த பிரச்சனைகளை அதிகரிப்பதற்கு காரணமே அது உங்களை விட்டுட்டு போகணும் தான். அப்போ கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு நீங்கள் ப்ரே பண்ணிக்கிறீங்க. அப்போ இருக்கிற கடன்காரன் எல்லாம் உங்கள் தலையை பிடிச்ச ஆட்டு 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 ஆட்டுன்னு ஆட்டுனா தான் நீங்கள் அடுத்த கட்டத்தை யோசிப்பீங்க. அதனால தான் அத்தனை பேரும் ஒரே நேரத்தில் வந்து உங்களை சூழ்ந்துப்பாங்க. இப்போ சூழும்போது 2 விஷயம் நடக்கும். ஒன்று, சாயப்பா மேலே நம்பிக்கை வச்சு ஜெயிக்கிறவங்க, இல்லை இதை வச்சு பயந்து ஓடுறவங்க. இந்த ரெண்டில் நான் ரெண்டு மொத ரகம். என்னை பிடிச்சி தலையை பிடிச்சி ஆட்டாத குறை தான். ஒவ்வொருத்தனும் வருவான், சும்மா கற்பனை சொல்கிறேன், தலையை பிடிச்சி ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுவான். இன்னொருத்தன் வருவான், அவனும் ஆட்டுவான். இன்னொருத்தன் வருவான், அவனும் ஆட்டுவான். இப்போ என் தலை என்ன ஆகுது? நிற்கவே நிற்காது. ஏன்னா அவ்வளோ பிரச்சனைகளை இந்த தலை இருக்கிறதால. அப்போ என்ன ஆகுது? எப்பயுமே ஒரு மயக்கம் வந்துக்கிட்டே இருக்கும். என்னடா அது மூளை வேலையே செய்யாது. அப்போதான் நமக்கு ஏன் இவரை கும்பிட்டு நமக்கு இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வருது, அப்போ என்னமோ சொல்ல வராரா அப்படின்னு நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம். யோசிக்க ஆரம்பிக்கும் போது தான் நிறைய விஷயங்கள் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி வந்து வந்து போகும். அந்த விஷயங்கள் தான் இந்த மாதிரியான விஷயங்கள். அப்போ நீங்கள் இக்கட்டான நிலையில இருக்கும்போது தான் நீங்கள் சரியான பாதையை தேர்ந்தெடுப்பீங்க. நீச்சல் தெரியாது அப்படின்னு ஒருத்தன் சொல்றான்னா அவ கரையிலே உட்காந்துக்கிட்டு எனக்கு தெரியாது, நான் பயந்துட்டேன், எனக்கு பயந்துருவேன், எனக்கு அடிக்க தெரியாது, அடிக்கிற ஆத்திர நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறவனை பிடிச்சி தள்ளி விட்டா அவனுக்கு எந்த ட்ரைனிங்கும் இல்லாமல் அவன் அடிச்சுட்டு வந்துடுவான். ஏன்னா அவனுக்கு உயிர் எங்கே போயிடுமோன்னு ஒரு பயம். அந்த பயத்தின் காரணமாகவே அவன் ததுக்கா பதுக்கான்னு அடிப்பான். அதுதான் நீச்சல். அப்போ இக்கட்டான நிலையில அதை நினைச்சு பயந்து அவன் செத்து போனவனும் இருக்கான். ஐயோ அப்படின்னு இருக்கான். இல்லை இல்லை என் உயிரை காப்பாற்ற இருக்கிறத ஒரு உயிரை கடைசியாக இங்கே போராடி பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறான் பாருங்க. அவன் அழகான நீச்சலை கற்றுக் கொடுத்துட்டு வந்துடுவான். நீச்சலுக்கே நீச்சலை கற்றுக் கொடுப்பான். நீச்சல் தெரியாதவன் நீச்சலுக்கே நீச்சலை கற்றுக் கொடுப்பான். ஸோ வாழ்க்கையிலும் அப்படிதான். ஒரு இக்கட்டான சூழ்நிலையில கடைசி கட்டம் ஒன்று வாழ்வு, இல்லைன்னா சாவு. இந்த ரெண்டுல என்ன கொடுக்குறியா நீ கொடு, நான் போராட ரெடின்னு நினைச்சு வந்து களத்துல இறங்கி பாருங்க, உங்களுக்கு வெற்றி பெறுவீர்கள். அதை விட்டுட்டு நான் கண்டிப்பா ஜெயிச்சிடணும், ஜெயிக்காம போயிட்டு அவ்வளோதான் அப்படின்னு நினைக்கிறவன் தோத்துட்டான். சவால்களை எதிர்கொள்ளணும். சொல்லுவாங்கல்ல, 6லும் சாவு 60லும் சாவு. நான் 6 கூட இல்லை, 1லையும் சாவு 100லையும் சாவுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ பிறந்த உடனே பிறந்தாச்சுனாவே இறக்குறது தான். அது எத்தனை வருஷன்றது அவன் கர்மாவை பொறுத்து. ஸோ 1லையும் சாவு 100லையும் சாவு. அப்போ இந்த கேப்பில் பயந்து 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 வாழ்க்கையை முடிச்சுக்கிறது புத்திசாலித்தனமா, இல்லை சவால்களை எதிர்கொண்டு போராடி அதுல இருந்து மீண்டு வந்து வெற்றி பெற்றா நமக்கே நம்ம மேல ஒரு பெரிய மதிப்பு வந்துடும் தானே. அந்த விஷயத்துக்கு தான் நான் இங்கே முயற்சிகளை உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ கடவுள்கிட்ட நீங்கள் நெருங்கும் போது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருதுன்னா உங்களுக்கு தைரியத்தோட நீங்கள் அதை எதிர்த்து போராடணுன்றதுக்கான ஒரு விஷயத்தை தான் சாயப்பா உங்களுக்கு செய்து கொடுத்து கொண்டு இருக்கிறார். இதை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தாமல் நீங்கள் பின்னாடி பின்னாடி போனீங்கன்னா இப்போதைக்கு நீங்கள் தப்பிச்ச மாதிரி, ஆனால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அது படாத பாடுபடுத்தி உங்களை ஆட்டத்தையே அழிச்சிடும். இதெல்லாம் முடிவு பண்ணி வாழ்க்கையில் வாழ்ந்து பாருங்க, நீங்கள் நிச்சயமாக சாதிக்கலாம்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.